உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கமாக இருக்கக்கூடிய அந்த அவள் யார்?
என் தாய் முதல்ல. தாயை தாண்டி யாரும் கிடையாது. சும்மா முதல்ல தாய் தான். இந்த கரு உருவானது காரணம்.
அங்க வந்து எங்களை நம்பி.
பயப்படுறாங்க. கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே சொன்னாலே.
ஓ
நாங்கள் வந்து T N D surprise delivery சரியா?
ஆ.
யாழ்ப்பாணத்துல இருந்து இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்லை. அரைச்ச குழம்பு ஜோக்கா இருக்கு.
நாங்கள் பிரியாணி
இந்த அரைச்ச குழம்புக்கு நாங்கள் அரைக்கப்பட்டு வந்தோம். நாங்கள் நான் இன்றைக்கு பிரியாணி என்று லட்சம் வந்தேன். நான் ஏமாத்தி போட்டிகளே, ஏமாத்தி போட்டிகளே தெரியாது.
ம். மாத்திர தெரியாது, இல்லாட்டி பிரியாணி செய்திருப்போம்.
ஆ மிக எங்கிட்ட இருக்கும். நீங்கள் பிறகு அம்மா பார்க்கலாம் மாடிங்க. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு அம்மாவுக்கு நாங்கள் ஒரு அழகான வெள்ளை கலர் கேக் கொண்டு வந்தாங்க. சரியா?
ஓ
வெள்ளம் மனம் படைத்த அம்மா வெள்ளி, அதனால ஒரு வெள்ளை கலர் கேக்கு.
ம்
சரி, அப்ப அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு அழகான வெள்ளை கலர் கேக்கு. சரியா? அதுல ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு.
ம்
பெரிய கேக்கே கொடுத்து விட்டுருக்கேன். ஏன்னா வீட்டு ஆக்கள் வீடு தானே, அப்போ எல்லாரும் வெட்டி சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும் அம்மா.
ம் ஓ ம்
ஓ வேணே நல்ல ஓம் தான். சரி, கேக்கோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் ஒவ்வொன்றா கொடுத்துருவோம். நாங்கள் கொடுத்துட்டு போகிற பார்ப்போம். சரி, ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் ஒன்று சைடில் வைப்போம். அம்மா பா தூக்க மாட்டியல். அதுக்கு ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. அம்மா ஆப்பிள் இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, அன்னாசி இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது, மாதுளம்பழம் இருக்குது. எல்லா பழங்களும் சாப்பிட்டு அம்மா கொஞ்சம் வெள்ளி அழகா ஆரோக்கியமாக இருக்கட்டாமாஹா.
ம்
சரியா? கோயிலில் ஒன்றும் ஆச்சு தெரியுமா? ஆ, அதே மாதிரி தான் நாங்களும். சரி, அதே மாதிரி ஒரு ப்ரோட்டீன் பாஸ்கெட். சரியா?
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல எல்லாம் அம்மா குடிக்கிற மாக்கெல்லாம் கிடக்கு. ப்ரோட்டீன் எக்ஸ் அவையல் இருப்பின அவையல் இருப்பின அவையல் இருப்பின.
உள்ள உள்ள கிடாக்கு காலையில். ம்
ஆ, ப்ரோட்டீன் எக்ஸ்மா, சஸ்டோயன்மா, இந்த வீட்டுக்கு யாரையும் வந்து அங்கேருமா. அதே மாதிரி சமோசா இருந்துட்டு காலம் இப்போ டீயோட அடிக்க குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
சரியா? எல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியமானதாக கொண்டு வந்திருக்கோம்.
ம் ஓ ஓ
சரியே? ஆ, பிடிச்சிருக்கே. ஆ ரைட். அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்துட்டாங்க.
ம்
இனிப்பான விஷயம் தானே. ஆனால் அம்மாவுக்கு சுகர் இருக்குண்ணே.
ஓ ரெண்டு பேருக்கும் சோறு.
அப்போ ஆறு சாக்லேட் அப்போ போகுது, ரெண்டு பேரும் சோறு இருக்கு. அப்போ ஏன் கொடுத்தாங்கன்னா வீட்டில் பேர பிள்ளையாடு வருவாங்க.
ஆ
சின்ன பொசுக்குகள், சின்ன குஜுமாங்குட்டியெல்லாம் வரும்.
ஓ
வந்து என்ன பாட்டி பர்த்டேனா என்ன கொடுக்க போகிறீங்க?
ஓ
அப்போ அவைகளுக்கு ஒவ்வொன்றா எடுத்து கொடுங்க.
ஓ ஓ
அதுக்கு தான் சாக்லேட் பாஸ்கெட். சரியா? ஆ, அதுக்கு வெரைட்டி விட நிறைய பாஸ்கெட் இருக்குது, நிறைய சாக்லேட் இருக்குது.
ம் ம் ம்
பகிர்ந்து சாப்பிடணும். எங்களுக்கும் தரலாம். நீங்கள் என்னண்ணா என்னண்ணா அம்மா பிறந்த நாள் எங்களுக்கும் தரலாம். இந்த தம்பி கொண்டு போ, நாங்களும் சாப்பிட்டு போவோம் ஹாப்பியா.
ஆ
சரி, அப்போ பிடிச்சிருக்கா சாக்லேட் பாஸ்கெட்? பிடிச்சிருக்கானே? ரைட்.
ஓ
அதே மாதிரி பாக்ஸ்லையும் கிஃப்ட் வந்தது. சரியா?
ஓ ம்
சரி, இது வந்து அம்மாக்கு. சரியா? அது அடுத்து தாங்கோ. ஆ, அதே மாதிரி இது வந்து அப்பாக்கு.
ம்
ரெண்டு பேருக்கு மேலே வேணும். என்ன உடச்சி பாருங்க.
சரி பாப்போம் என்ன பாடக்குள்ள அம்மா எடுத்துட்டா. வா
பட்டு சட்டை.
சரி, பட்டிக் சட்டை உண்டு, ஒரு அழகானது. ஜெலோ அண்ட் க்ரீன் மிக்ஸ் பண்ண வேணாமா?
ஓ
ரைட். அப்பாவுக்கு என்ன வந்திருக்கு?
சரம்.
இங்கே கவனம் கேக்கா இங்கே தான் தான் வைப்போம் மேலே மடிச்சு வை.
ம்
சரி, அப்பாவுக்கு ஒரு அழகான ஷேட்டு. ரைட், அப்பாவுக்கு வந்திருக்கு ஒரு அழகான ஷேட்டு, ஒரு சரம்.
சரி.
சரியா, வளமையா அப்பா போடுற மாதிரி தான் வந்திருக்கு.
ம்
என்னப்பா
ஆ
ஆ
இப்போ ஷேட்டு வந்துட்டு வளமையா நீங்கள் கோடு போட்ட மாதிரி தான் போடுறீங்களா? அப்படியே அப்படி தான் போட்டுருக்கீங்க.
ஆ
ம்
அப்போ இந்த முறை கொஞ்சம் பிளேனாக வந்திருக்கு, டார்க் கலரில்.
ஆ
ஏன்னா அப்பா கொஞ்சம் வெள்ளை இல்லை, டார்க் கலரில் போட்டால் சும்மா ஜொலிப்பா தெரிவிங்க.
ம் ம்
என்ன
ம்
ஓ
சரி, பிடிச்சிருக்கா உடுப்பெல்லாம்? பிடிச்சிருக்கா?
ஓ
சரி, ஓகே. அப்போ அம்மாவுக்கும் கவுன் வந்து அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
ஏன்னாம்மா சின்னம்மா தானே, என்ன சிரிப்பு. சரி, அப்போ இறைச்சி கறி இப்போ நாங்கள் வாங்கினா காய்ச்சறிங்க அப்படி தானே?
ஆ ஆ ஒரு மணி மேலே.
எவ்வளோ நேரமாகும்? எவ்வளோ நேரமாகும்? ஒரு மணி நேரம். அதுக்குள்ள என்ன பசி போயிடும். சரி, இது கேட்டுமா? இப்போ எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ
ஓ எல்லாம் பிடிச்சிருக்கு.
ரைட். இப்போ வந்து ஆ இப்போ வந்து உங்களை நாங்கள் கௌரவிக்க போகணும்.
ஓ
ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வயசு அம்மாவுக்கு?
ம் என்ன எப்பவோ
எத்தனை வயசு இப்போ? ஓ
எழுபத்தொ எழுபத்தொன்று
எனக்கு எழுபத்தொன்று, எனக்கு அறுபத்து எழுபத்தொன்று துவங்கி.
வாங்கிட்டு வாங்கிட்டு எழுபத்தொன்று வாங்கிட்டு
அவ்வளோ தூங்கிட்டு அப்போ கிட்டத்தட்ட செவன்டி ஒன் தான் ரெண்டு பேருக்குமே.
ஆ ம்
அப்போ எழுபத்தொரு வருஷமாக ரெண்டு பேரும் ஒற்றுமையாக அதே காதலோட அதே அன்போட இன்னைக்கு வரைக்கும் அந்த மகிழ்ச்சியாக இருக்கீங்களா, அதை பிடிப்போட அது அதை பாராட்டு முகமாக உங்களை வந்துட்டு பொன்னாடை போத்தி மகிழ்விக்க சொன்ன வேணும்.
ம் ம் ஓ ம் ம் ம்
சரி, ஏன்னா நீங்கள் வடிவான பிள்ளைகளை பெற்று நல்லா வளர்த்து ஒரு இடத்துக்கு கொண்டே விட்டுட்டீங்க எல்லா பிள்ளைகளையும்.
ம்
அப்படித்தானே? எத்தனை பிள்ளையா மொத்தமா?
ம் மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளைகள். அப்போ முப்பெரும் தேவர்களே, இப்போ முப்பெரும் தேவிகளா?
மூப்பன் ஒன்று தேவன், ஒன்று மற்ற ரெண்டு தேவி.
ரெண்டும் தேவிகள்.
ம் எல்லாம் அதெல்லாம்
தேவன் தேவி எல்லாம் இங்கே இப்போ எல்லாம்
அவன் ஒன்று அனுப்பிவிடுங்க.
இது செய்திருக்கேன்.
ஓ வெளிநாட்டில் நிற்கணும் எல்லாரும்.
ம் ம்
அவையில் கொடுத்துன்றீங்களோ? பாத்தியலோ புலா விட்டுட்டியல். பரிசெல்லாம் வந்தது இங்கேருந்தா வந்துச்சு.
அது அங்கே தான் வந்தது.
ஆ
எங்கேருந்து எங்கேருந்து ஓட வந்தது?
அங்கே கூட வந்து வந்தது விளையாட்டு இருந்து.
ஓ, நீங்கள் பிள்ளைகளை தான் சொல்ல போறீங்க கொடுத்துன்னு சொல்லி.
ஓ
எந்த பிள்ளை? மூன்று பிள்ளைல யார் சொல்ல போறீங்க பாப்போம்?
மூத்த மூத்தா தான் இருக்கு.
மூத்தவ தான் அனுப்பியிருப்பா
மூத்த பிள்ளை என்ன பேர் மூத்தவாக்கு?
நவதேஷ் சுலோசன்
சுலோசனா.
நகுலேஸ்வரி வாண்ட பேர் இல்லை.
சுலோசன்
ஆ, சுலோ சுலோசனா மூத்த பிள்ளையா?
சுலோசனா. ஆ ஆ மூத்தவ ரெண்டாவது மூ மூத்தது ஆம்பளை பிள்ளை சுகந்தன்.
ஆ ரெண்டா மூத்தாச்சும் வந்தா
ஆ, மூத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை சுகந்தன்.
ஆ ரெண்டாவது சுலோசனா, மூன்றாவது
ஓகே. சுலோசனா ஓகே.
சுதாகனி.
சுதாகினி.
சுதாகினி. ஆ, அந்த மூன்று பிள்ளைகளில் மூத்த பொடியன் கொடுக்கலன்றீங்க, மூத்த பொம்பளை பிள்ளை கொடுத்துன்றீங்க.
ஆ
ம் அவர் இங்கே கிளிநொச்சியில் இருக்கிறார்.
அதான் சொன்னேன், இங்கே தான் வந்து பேசலான்ற.
ஆ
ஆ, அப்போ யார் கொடுத்துருப்பீங்க?
தெரியல.
அவ தான் மகள், மூத்த மகள். அவ தான் நெடுக சொல்றது.
கடைசி மகள் அங்கே.
நான் விருப்பப்படுறேன் இல்லை இதுகளை செய்கிறது.
என்ன சொல்கிறவா? அது சொல்கிறவா உங்களுக்கு?
ம் அப்பாவுக்கு செய்தது எழுபதாவது பிறந்த நாள்.
அப்போ மிஸ் பண்ணிட்டா கூட சொல்லி போட்டு செய்ய மாட்டா. ஆ அவ செஞ்சுவாவா?
ம்
ஆ
ஆ
நான் அப்படி
அதான் நீங்கள் சொல்லணும் வேறண்டு.
உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு கூட வந்தால் சரி, எல்லாரும் மூணு யாரும் தெரியாது.
எங்களுக்கு தெரியும், நீங்கள் கண்டுபிடிக்கல வேணும். ஆ இப்போ முதல்ல நாங்கள் பொன்னாடிய போத்த வேணும். அதில் என்னென்னு சொன்னால் இப்போ அப்பா வந்து அம்மாவுக்கு போகணும், அதே மாதிரி அம்மா வந்து அப்பாவுக்கு போகணும்.
ஆ
என்றால் உங்களுக்கு ஈடுணை வந்து நீங்கள் தான், நாங்கள்லாம் போகிற அளவு இருக்காது.
ம் ம் ம்
சரி, அதனால் ஒன்று அம்மா வேணுங்கோ. சரி, இதை வந்து அப்பாவுக்கு நீங்கள் போத்தணும்.
ம்
சரியா? அப்பா வந்துட்டு அம்மாவுக்கு பொன்னாடை போகணும். ஃபர்ஸ்ட்டு யார் போக போகிறீங்க?
நான் போருக்கு
ஆ ஒரு ஆள் போகிறோங்க. அப்போ அப்போ தாங்க வந்துட்டு தந்துட்டு இருங்க. சரி போருங்க. எல்லாம் கைவிடுங்க இருக்கா? கைவிடுங்க வந்து நீங்கள் கைவிடுங்க. Right, super. சரி, அப்போ இனி மழை கூடி இருக்கும் போது போடுங்க அவனே.
மற்ற ஆ
ம் சரியா, எல்லாம் கைவிடுங்க. சூப்பர். ரைட். அப்போ இதே அன்போட இதே மகிழ்ச்சியோட எப்பயும் ஒற்றுமையாக வாழ வேணும்.
ஓ இல்லை இல்லை, நான் ஒற்றுமை ரெண்டு பேரும்.
இனி பிரிஞ்சு போகிற ஐடியா இருக்கோ? டிவோர்ஸ் எடுத்து பிரேக்கப் ஆகி அப்படி சும்மா சொல்கிறேன். இந்த வயசுல எங்கேயுமா பிரிஞ்சு போகிறது?
எங்கள் எங்களோட எங்களோட பெரிய பொண்ணு எடுக்கலாமே, பெரிய பொண்ணு எடுக்கிறீங்களே.
ரெண்டு என்னது வீடியோவா எடுக்கிறேன் நான்?
ஓ எங்களை எங்களுக்கு எங்களோட பொண்ணு ஆ
வீடியோ அனுப்பிவிட்றேன் நான் உங்களுக்கு, உங்களோட ஃபோனுக்கு அனுப்பிவிட்றேன்.
ஆ
சரியா? ரைட். அப்போ ஹாப்பியா?
ஆ
இப்போ தான் அழகா இருக்கணும். அந்த பொண்ணோட போத்த அப்புறம் ஏதோ தனி அளவு வருது என்ன?
ம் ம்
சரி, ஓகே. இப்போ சொல்லுங்க யார் கொடுத்தாண்டு?
தெரியலையாப்பா.
மூத்த மகள்.
மூத்த மகளா?
ம்
நம்ம மஞ்சுடா ஒரு லெட்டர் ஒன்று இருக்குமா, இதில் வந்து கொடுத்தவங்க அட்ரஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ ஆ அவ தான் நடுக சொல்கிறவ.
ஆனால் வெளியே ஒன்றையும் காணையில். பிரிச்சு பாப்போம்மா.
திருப்பி பாப்போம்.
என்னோட சொல்லுவாவா?
ம்
சரி, பிரித்து படிப்போம் இருக்கா? சரி, இதில் என்ன போடப்பட்டிருக்கின்றால், தெய்வங்கள் உண்டா இல்லையா என்று வேதாந்தம் சித்தாந்தம் பேசும் பலருக்கும் புரிவது கிடையாது.
ம்
தெய்வங்கள் உண்டா இல்லையா என்று வேதாந்தம் சித்தாந்தம் பேசும் பலருக்கும் புரிவது இல்லை.
ம் ம்
இறைவன் உண்டு, அன்னையின் வடிவில் ஒவ்வொரு வீட்டிலும் என்று.
ம்
நீங்கள் பிறந்த இந்த புனித நாளிலே உங்களை வணங்குகிறேன் தாயே என்று வாழ்த்து போட்டிருக்கணும். ஆறு
மகள், மூத்த மகள் தான், அவ தான் நடுகளும் சொல்கிறாள்.
ம் அவளை சொல்றுவாவே என்னண்டு?
ஓ செய்யணும் என்ற பிறந்த நாளுக்கு இப்படி ஆக உங்களை அனுப்புகிறேன்னா நான் வேண்டான்னு சொல்கிறது.
ஆ ஆ ஆ ஆ இப்படிக்கு அன்பு மகள்
அப்பாவுக்கு செய்த, அக்கா அப்பாவுக்கு பெருசாக செய்த. ம் பேரை சொல்லுங்க.
சுகி. யாரு?
சுகி அவ தான் வீட்டுக்கு வச்சு சொல்ற.
அப்ப சுலோச்சனான்னு சொன்னீங்க, எங்களுக்கு அந்த பேர்ல வேறே இல்லை, அதனால நான் இல்லைன்னா.
அவ சுலோசனா இல்லைங்கோ, அவளுக்கு சுலோசனா தான் பேர்.
ஓகே, சுகின்னு கூப்பிட்ற நீங்கள்.
வீட்டு ஓ, செய்யண்டு.
அப்போ எங்களுக்கு வந்த பேர் அதானே, அப்போ அதான் நாங்களும் சொல்லலும்.
ம். ஓ
ஓகே, அப்போ யார் கொடுத்தது உங்களையே ரெண்டாவது மகள்.
ஆ
சரி, அவாதான் இந்த மாதிரி அம்மாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி இப்படி கலர்ஃபுல்லாக கிஃப்ட்லாம் கொடுத்து எங்களை அனுப்பிவிட்டா.
ஓ
ஹாப்பியா அம்மாவுக்கு?
ஓ மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா? சரி, எதிர்பார்க்கலண்ணே.
எதிர்பார்க்க.
கோல் அடிச்சிட்டாங்களே, ஆறா வர போகிறாங்க, என்ன கொண்டு வராங்களோ தெரியல.
ம்
ஆ ரைட், ஓகேயா, சூப்பர், அழகா இருக்கா? ஒரு நிமிஷம் பார்.
ம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாச்சி, happy birthday to you, may God bless you. கிட்ட வந்து கிட்ட வந்துடு. காணு காணு காணு. ம் சரி சரி, சூப்பரா.
ஓகே, சந்தோஷம் தானே?
அது அவா கேட்கணும்.
ஓ ம்.
அவாண்ட களி நீங்க கேட்டா.
இங்கே டக்குண்டு வந்தது எனக்கு ஒரு அப்சா போச்சு. ம். வேறு என்ன சொல்லுங்க.